நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Singappenne சீரியலோட ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ ஆனந்தி வந்து தன்னோட பிரச்சனைக்கு மகேஷால் மட்டும்தான் உதவி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்தி இப்போது மகேஷ் கிட்ட ஹெல்ப் கேட்குறாங்க. ஆனால் ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா மகேஷ் வந்து கம்பெனியோட அந்த ஆண்டு விழா கொண்டாட்ட வீடியோ என்கிட்ட இல்லை அப்படின்ற மாதிரி தான் மகேஷ் சொல்கிறாரு. ஆனால் அதுக்கப்புறமா தான் லேப்டாப்பில் ஒரு பேக்கப் சேவ் பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அதை ஆனந்திக்கிட்ட கொடுக்கறதுக்காக ஹாஸ்டலுக்கு வராரு. அதே நேரத்தில் இங்கே இந்த மித்ரா பார்த்தீங்க அப்படின்னா மகேஷ் இப்போது அந்த பென்ட்ரைவை ஆனந்திகிட்ட கொடுக்கறத பார்த்துடுறா. அன்புக்கும் ஆனந்திக்கும் அடுத்தடுத்து பிரச்சனை வந்துட்டு இருக்கிறதால இப்போ அன்போட அம்மா லலிதா வந்து ஒரு பூஜைக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அந்த பூஜையில் ஆனந்தியும் கலந்துக்கணும் அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருப்பாங்க. ஆனால் அதை விட இந்த பெரிய பிரச்சனையான ஆனந்தி வந்து தன்னோட குழந்தைக்கு அப்பா யார் அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுல இப்போ மும்முரமாக இருக்காங்க. ஸோ இதனால் பென்ட்ரைவ் கிடைச்சதும் இப்போ ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து அதை லேப்டாப்பில் போட்டு பார்க்க ரெடி ஆகுறாங்க ஆனந்தி. அந்த நேரத்தில் அன்போட மொத்த குடும்பமும் பூஜைக்கு ஆனந்தி வர்றதுக்காக காத்துட்ருக்காங்க. கண்டிப்பாக ஆனந்தி அந்த பூஜைக்கு போக போகிறது கிடையாது. இதனால் அன்பு பக்கம் ஆனந்தி மேலே இருக்கிற அந்த மனக்கசப்பு அதிகமாக போகுது. அதே நேரத்தில் அன்போட அம்மாவுக்கும் ஆனந்தியோட எந்த ஒரு நடவடிக்கையால் கொஞ்சம் மனக்கசப்பு ஏற்பட போகுது. இந்த சுச்சுவேஷனில் தான் இப்போது துளசி பார்த்தீங்க அப்படின்னா அன்பு வீட்டுக்கு என்ட்ரி கொடுக்க போகிறா. ஏற்கனவே ஆனந்தி மேலே மனக்கசப்பில் இருக்கக்கூடிய அன்போட அம்மா மொத்தமாக துளசிக்கிட்ட இப்போ சரண்டராக அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஸோ Singappenne சீரியலில் துளசியோட என்ட்ரி இருக்க போகுது அப்படின்றத ரீசெண்டாக வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த வகையில் ஆனந்தி அந்த வீடியோவை பார்த்து இந்த குழந்தைக்கு அப்பா மகேஷ் தான் அப்படின்றதும் இதுக்கெல்லாம் காரணம் இந்த மித்ரா தான் அப்படின்றதும் தெரிய வரப்பொழுது இங்கே அன்புக்கு ஜோடியாக துளசி வரப்போகிறாங்க. ஸோ என்ன போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.